ஆ சொல்கிறா. ஆ சரிடா. நல்லா நான் இங்கே இருக்கேன்டா, ஃப்ரெண்டு சொல்லிட்டே இருக்கேன். மனசு சரியில்லை. வாழ்க்கையில் எது வேணால் விட்டு போகலாம். இந்த காதல்னு சொல்கிறாங்களே, அதை விட்டு போனால் அந்த வலி எப்படி தெரியுமா இருக்கும்? ஓ பயங்கரமாக இருக்கும். அதை லவ் பண்ணுற உனக்கு தெரியாது, லவ் பண்ணுறவங்களாம் தெரியும் அந்த கஷ்டத்தோட வலி, காதலோட வலி தெரியும். உனக்கு என்ன ஒன்றும் புரிய போகுது? நான் சொன்னால் காமெடியாக புரிஞ்சுப்பேன். லவ் பற்றி உனக்கு தான் தெரியும், நீ கேட்ப. லவ் பண்ணுற மாதிரி தான் தெரியும், லவ் பண்ணி பாரு தெரியும் லவ்வை பற்றி. என்ன பண்ணுறது, இங்கே ஏதோ உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. வெடி எப்படி இல்லை, இங்கே வந்து தனியாக உட்காந்துருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸை விட்டேன், லவ்வால் ஃபேமிலியை விட்டேன், எல்லாரையுமே விட்டேன் இந்த லவ் பண்ணதால. ஏன்னா லவ் பண்ணேன்னு இப்போ தோணுது எனக்கு. அப்புறம் நினைப்பேன், லவ் பண்ணி ஏன்டா தேவையில்லாமல் சாவறான்னு நினைப்பேன். இப்போ லவ்வால் சாவறது இப்போ தான் புரியுது. லவ் டார்ச்சர் அப்படி தான் இருக்குது. ஐயோ என்ன பண்ணுறது, மனசு சரியில்லை. அந்த வலிகள்லாம் ரொம்ப வலிக்குது. எங்கே பார்த்தா அவ இருக்கிற இடமா தெரியுது, எங்கே போனால் இருக்கிற இடம் தெரியுது. எங்கே பார்த்தா சுற்றிலும் அவளை நினப்பாக தான் இருக்குது எனக்கு. மைண்டு ஃபுல்லாக அவள் தான் இருக்காள், மாற்றவே முடியல. மறக்கணும்னு நினச்சா மறக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ தான் ட்ரை பண்ணால் மறக்கவே முடியல, சான்ஸ் இல்லை. இது கொஞ்சம் மறந்துடணும். ஏன்னா லவ் பண்ணாலே ஒரு நேரம் நினைக்கிறேன். ஏன்டா லவ் பண்ணணுன்னு இப்போ தான் தொல்லையாக இருக்குன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் லவ்வில் தெரியல, லவ்வில் இருந்தாலும் எனக்கு தெரியல, எனக்கு அப்போ புரியல. எனக்கு இப்போ தான் புரியுது இந்த லவ்வோட வலி. ஏன்டா லவ் பண்ணுறோன்னு, ஏன்டா லவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதான் யாரும் லவ் பண்ணாதீங்கடா, அதான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்டா அப்படி சொல்கிறேன்னு அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. நான் யாருக்கும் அட்வைஸ் சொல்ல மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸுன்னு உனக்கு சொல்கிறேன் மச்சான், புரிஞ்சிக்க சரியா? லவ் பண்ணாத, ஜாலியாக இரு சரியா? உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்தால் நம்பிடாது. வீட்டில் சொல்கிற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி ஜாலியாக இரு. லவ் பண்ணுவேன், ஒரு மாதம் 2 வருஷம் லவ் பண்ணுவேன், அதே மாதிரி அந்த பொண்ணு உன்னை விட்டுட்டு போயிடும். அப்போ அந்த வரிகளை பற்றி என்ன சொல்லுவேன், வேறு யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நான் லவ் பண்ணி நான் பெற்றிருக்கேன்னு என்கிட்ட மட்டும் சொல்லுவேன். நான் இதுதான் உனக்கு சொல்கிறேன் சரியா? அது எப்படின்னு பாரு, சாப்பிட்டு சரியா? அங்கே தான் வரேன், ஏரியாவுக்கு வரேன் சரியா? பாய்டா, வச்சிடறேன்.